ஸ்ரீ குருபியோ நமக. ருத்ர பசுபதி நாயனாரை பத்தி இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். ருத்ர பசுபதி நாயனார் சோழ வளநாட்டுல திருத்தலையூர் என்ற ஊர்ல அந்தணர் குலத்துல பிறந்தவர். பொன்னும் மணியும் முத்தும் பட்டும் உண்மையான செல்வம் அல்ல அப்படிங்கிற தெளிவான சிந்தை உடையவராக இருந்தார். சிவபெருமானையே சித்தத்துல நினைத்திருந்தார். அவர் நாமத்தையே ஓதிய வண்ணம் இருந்தார். அதுவே ஈடில்லாத செல்வம் என்று நிறைந்திருந்தார். பெற்றோர் இவருக்கு பசுபதி என்று பெயர் வைத்தனர். சிவபெருமான் மேல மிகுந்த அன்பும் பற்றும் கொண்டிருந்த பசுபதி நாயனார் வேத சாஸ்திரங்கள்ல அறநெறிகளில புலமையும் அறிவும் பெற்றிருந்தார். ஸ்ரீருத்ரத்தை மிகுந்த ஸ்ரத்தையோட அன்பு மேலிட ஓதி வந்தார். ஸ்ரீருத்ரத்தை தொடர்ந்து ஜபித்து வந்ததால ருத்ர பசுபதி என்ற சிறப்பு பெயர் நிலைத்துவிட்டது. ஸ்ரீருத்ரம் சிவபெருமானுக்குரிய நாமங்களை விவரிக்கிறது. கிருஷ்ண யஜுர் வேதத்தின் தைத்திரிய சமிதையிலிருந்து ஸ்ரீருத்ரம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சுக்ல யஜுர்வேதத்துடைய சில அத்தியாயங்களையும் ஸ்ரீருத்ரம் விவரிக்கப்பட்டிருக்கு. நாமகம் சமகம் என்று இரண்டு பகுதிகளை கொண்டது ஸ்ரீருத்ரம். நாமகம் சிவபெருமானுடைய பெருமைக்குரிய நாமங்களை பேசுகிறது.
சமகம் பிரார்த்தனைகளை முன்வைக்கிறது. இகம் பரம் இரு சுகங்களை அருள வல்லது. இன்னல்களை போக்கி இகத்திலும் பரத்திலும் தேவையானவற்றை விரும்பி கேட்டுப் பெறும் பிரார்த்தனைகளை மந்திரங்களாக சமகம் உள்ளடக்கி இருக்கிறது.
நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நான்கு வேதங்களுக்கு மெய்ப்பொருளாக விளங்குவதாக திருஞான சம்பந்தர் நமக்கு வழிகாட்டி அருளுகிறார். ஸ்ரீருத்ரத்தின் நடுநாயகமாக மையப்புள்ளியாக மிகவும் சிறப்புக்குரிய நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் அமைந்திருக்கிறது. இப்பேற்பட்ட உயர்ந்த ஜபத்தை சைவத்தின் நாடி நரம்பான ஸ்ரீருத்ரத்தை இரவு பகல் பார்க்காமல் பாராயணம் செய்து வந்தார் நாயன்மார். அனுதினமும் தாமரை தடாகத்துல கழுத்தளவு நீரில நின்று கைகளை உயர்த்தி குவித்து ஈசனை தவிர வேறொன்றை மனத்தினாலும் தீண்டாது ஸ்ரீருத்ரம் ஜபித்து வந்தார். அந்த குளத்தில் நிறைந்திருந்த தாமரைகளுக்கு போட்டியாக பக்தியால் மலர்ந்திருந்த இவரது முகமும் செந்தாமரைக்கு ஈடாக பேரழகுடன் ஜொலித்தது. இவருடைய பக்தியை கண்ட ஜெகதீசன் கருணை மேலிட்டு இவருக்கு இறங்கி சிவலோக பிராப்தி அருளி இறைவனின் திருவடி நிழலில் தங்கியிருக்கும் பெரும் பேற்றை அருளினார் என்று திருத்தொண்டர் புராணம் எடுத்துரைக்கிறது. ருத்ர பசுபதியாருக்கு பிறந்ததும் பெற்றதும் முக்தியடைந்ததும் அனைத்துமாக விளங்கிய ஊர் திருத்தலையூர். இந்த ஊரில் இருக்கும் கோவிலில் பாலேஸ்வரர் என்கிற பசுபதிநாதரும் அன்னை பார்வதியும் எழுந்தருளி இருக்கிறார்கள். திருத்தலையூரின் நாயகனான நாயன்மார் ருத்ர பசுபதியாருக்கு கோவில்ல தனி சன்னதி நிறுவப்பட்டுள்ளது.
ருத்ர பசுபதி நாயன்மாருக்கு புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்துல குரு பூஜை நடைபெறுகிறது.
அப்பனை தவிர பிற ஒன்றை சிந்திக்காமல் உயர்ந்த பக்தியில நின்ற ருத்ர பசுபதி நாயன்மாரை தொழுது பதிவினை நிறைவு செய்கிறோம். இறைவன் திருவடியை கணமும் மறவாதிருப்போம்.